எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா சொந்தங்களுமே நல்லா இருக்கீங்கன்னு நம்பிக்கையோட இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். சொந்தங்களை இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்குமே நன்றியை சொல்லிக்கிறேங்க. ஏன் நன்றி சொல்கிறேன்னா வந்து இந்த சோசியல் மீடியாக்குள்ளே வந்து அஞ்சு ஆறு வருஷத்துக்கு மேலே ஆகுது. இந்த ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்குள்ளே வந்து ஒரு நூறு சொந்தங்களைனாலும் எனக்கு தனிப்பட்டு நான் வந்து சம்பாரிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது ரொம்பவே ஒரு சந்தோஷமா இருக்கு. என்ன நூறு சொந்தங்களை சம்பாரிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வந்து மீன்களை பற்றியோ கடலை பற்றியோ தனித்துவமாக பகிர்ந்துக்கிறதுக்காக வந்து ராமேஸ்வரம் மீனவன் சொல்லி லைஃப் ஸ்டைல்னு சொல்லி ஒரு சேனல் ஆரம்பித்தேன். நான் சொன்ன உடனே வந்து ஒரு நூறு சொந்தங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிருக்கிறாங்க. அவங்கள தான் நூறு சொந்தங்கள்னு சொன்னேன். அவங்க எல்லாருக்குமே நன்றியை சொல்லிக்கிறேன். இனி வரக்கூடிய சொந்தங்களுக்கும் என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன். சொந்தங்களை இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ பதிவு என்னன்னா பாம்பன் விசைப்படகு மீன்பிடி துறைமுகத்தை பற்றி தான் தெரிஞ்சுக்கிற போகிறோம். ஒரு சில பேருக்கு வந்து இந்த பகுதியில் ஏன் மீனுடைய விலை அதிகமாக போகுது அப்படின்னு சொல்கிற ஒரு கேள்விகள் இருக்கு. மீனுடைய விலை அதிகமாக போகிறதுக்கு முழுக்க முழுக்க யார் காரணம் அப்படின்னு சொல்றது இந்த வீடியோ முழுவதை பார்க்கும்போது உங்களுக்கே தெரியுங்க. வீடியோ முழுவதையும் பாருங்க, பார்த்துட்டு உங்களுடைய கமாண்டை பதிவிடுங்க. பாம்பன் விசைப்படகு மீன்பிடி துறைமுகத்தில் மட்டும் மீனுடைய விலைகள் அதிகமாக போகிறதுக்கு காரணம் என்னன்னா பொருளுக்கு தகுந்தவாறு விலை இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல. ஒரு குவாலிட்டியான பொருட்கள் வாங்கும்போது அதிகமான விலை கொடுத்து தான் நம்ம வாங்கணும். அதே மாதிரி தான் நம்ம பாம்பன் விசைப்படகு மீன்பிடி துறைமுகமே. ஒரு சில பேர் என்ன நினைப்பீங்கன்னா மீனவர்கள் தானே, மீன்பிடி தொழில் தானே, எல்லாம் ஒரே மாதிரி தானே இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேருக்கான கேள்விகள் இருக்கும். மீனவர்கள் தான், மீன்பிடி தொழில் தான். ஆனால் மீன்பிடி தொழிலையே வந்து ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி தொழில் பார்ப்பாங்க. ஒரு சில பேர் மாத கணக்காக கடலில் கடந்து மீன் பிடிக்கிறவங்களும் இருக்காங்க, வாரக்கணக்காக கடலில் கடந்து மீன் பிடிக்கிறவங்களும் இருக்காங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் கடலில் கடந்து மீன் பிடிக்கிறவங்களும் இருக்காங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் கடலில் கடந்து மீன் பிடிக்கக்கூடியவங்க தான் நம்ம ராமேஸ்வரம் பாம்பன் மீன்பிடி துறைமுகம். அதனால தான் அந்த மீனுடைய விலைகள் அதிகமாக இருக்குது. இப்போ மாத கணக்காக கடலில் கடந்து மீன் பிடிக்கிறாங்கன்னா அவங்க ஒரு மாதம் வரையே அவங்க பிடிக்கக்கூடிய மீன்களை வந்து பதப்படுத்துறதுக்காக ஐஸில் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. நாட்கள் போய்கிட்டே இருக்கும். அந்த மீன்களை வந்து அவங்க கரையை வந்து விற்பனை செய்யும் போது அதுக்கு தகுந்தவாறு விலைகள் போகும். அதே மாதிரி வாரக்கணக்காக கடலில் கடந்து மீன் பிடிச்சிட்டு வருவாங்க. அவங்களும் வாரக்கணக்காக அந்த மீன்களை பாதுகாக்கணும்னு சொல்லி ஐஸ் வச்சு வாரக்கணக்கில் தான் கொண்டு வருவாங்க. அப்போ அதுக்கு தகுந்தவாறு மீனுடைய விலைகள் போகும். ஆனால் பாம்பன் ராமேஸ்வரம் மீனவர்கள் வந்து ஒரு நாள் தான் கடல் மேலே கிடப்பாங்க, மறுநாள் கரையை வந்துடுவாங்க. ஒரு கடலுக்கு போயிட்டு கரையை வர்றதுக்கு வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே அவங்க செலவழித்து கடலுக்கு போவாங்க. அவங்க செலவழிச்சிட்டு போன செலவையும் அவங்க எடுக்கணும், கடலுக்கு போன மீனவர்களுக்கான கூலியும் கொடுக்கணும், அதில் கடலுக்கு போ அந்த படகு உரிமையாளருக்கான லாபத்தையுமே எடுக்கணும். அதுக்கு தகுந்தவாறு தான் விலைகள் போகும். நான் இப்போ சொன்னல உங்கள்கிட்ட குவாலிட்டிக்கு தகுந்தவாறு விலைகள் இருக்கும், அப்படித்தான். அதனால தான் பாம்பன் விசைப்படகு மீன்பிடி துறைமுகத்தில் மீனுடைய விலைகள் அதிகமாக போகும். இதில் உண்மையை சொல்ல போனால் மீனுடைய விலை அதிகமாக போகிறதுக்கு முழுக்க முழுக்க காரணம் மீனவர்கள் கிடையாது. மீனவர்கள் பிடிச்சிட்டு வந்த மீன்களை வாங்கக்கூடிய வியாபாரிகள் தான் அந்த மீனுக்கான விலைகளை தீர்மானம் செய்வாங்க. ஏன்னா கடற்கரையில் ஒரு வியாபாரி ரெண்டு வியாபாரி வரமாட்டாங்க, பல வியாபாரிகள் வருவாங்க. பல வியாபாரிகள் வரும்போது ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மீனுக்கும் ஒவ்வொரு விலைகளை வைப்பாங்க. அப்படித்தான் மீனுடைய விலை வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்கும். இந்த பாம்பன் கடற்கரையில் ஃபஸ்ட்டு மீனுடைய விலையை வந்து எப்படி ஏலம் கூறுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா மற்ற துறைமுகத்தை மாதிரி ஓப்பனாலாம் ஏலம் கூற மாட்டாங்க.
மறைமுகமாக தான் ஏலம் கூறுவாங்க. மீனவர்கள் அவங்க பிடிச்சிட்டு வரக்கூடிய மீன்களை கரை இறக்கி வைப்பாங்க. அவங்க இறக்கி வச்ச மீனை சுற்றி பல வியாபாரிகள் நிற்பாங்க. ஒவ்வொரு வியாபாரிக்கும் ஒவ்வொரு மீன்கள் தேவைப்படும். அப்படி தேவைப்படும் போது அந்த மீனுக்கான விலையை வந்து ஒரு பேப்பரில் எழுதுவாங்க. எழுதி அந்த மீன் உரிமையாளர்கிட்ட கொடுப்பாங்க. ஒவ்வொரு வியாபாரிகளும் எந்தெந்த மீனுக்கு விலைகளை அதிகமாக வச்சுருக்காங்களோ அதிகமாக வைக்கக்கூடிய வியாபாரிகள்கிட்ட அந்த மீன்களை தூக்கி கொடுப்பாங்க. இப்படித்தான் நம்ம பாம்பன் விசைப்படகு மீன்பிடி துறைமுகத்தில் மறைமுகமாக ஏலம் கூறுவாங்க. மறைமுகமாக வந்து மீனுடைய விலையை வைக்கிறதுனால எந்தெந்த வியாபாரி எந்தெந்த மீனுக்கு என்னென்ன விலை வச்சாங்க அப்படின்னு சொல்கிறது வியாபாரிகளுக்கே தெரியாது. பின்னாடி அந்த மீன்கள் சேல்ஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் தெரியும் இந்த மீனுக்கு இந்த விலை வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி. அதே மாதிரி தான் ஒவ்வொரு வியாபாரியும் அந்த மீனை எடுக்கணும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விலைகள் கூடிக்கிட்டே இருக்கும். இப்போ கடற்கரை ஸ்டார்ட் பண்ணி முடிகிற வரைய ஒரு மீனுடைய விலை வந்து ஐம்பது ஐம்பது ஐம்பதா கூடிக்கிட்டே தான் இருக்கும் ஒழிய குறைஞ்சு மட்டுமே போகாதுங்க. இதனால தான் மீனுடைய விலைகள் வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்கும். காற்றும் கடல்லையும் கஷ்டப்பட்டு மீன் பிடிச்சி வரக்கூடிய மீனவனால் தன்னுடைய மீனுக்கு விலையை வந்து தீர்மானம் செய்ய முடியாது. அந்த மீனுக்கான விலையை தீர்மானம் செய்கிறது வியாபாரிகள் மட்டும்தான். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். இதை எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு சில பேர் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, மீனவர்கள் தான் அநியாயமாக வந்து மீன்களை விற்பனை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் நினைக்கிறாங்க. அதுக்கு உதாரணத்துக்கு தான் நான் சொன்னேன். சொந்தங்களை, இந்த ஒரு வீடியோ பதிவு மூலமாக இந்த பாம்பன் விசைப்படகு மீன்பிடி துறைமுகத்தில் மீனுடைய விலைகளை யார் தீர்மானம் செய்கிறா, மீனுடைய விலைகள் எதனால் அதிகமாக போகுது, பாம்பன் விசைப்படகு மீன்பிடி துறைமுகத்தில் எப்படி மீன்கள் ஏலம் கூறுவாங்க அப்படின்னு சொல்கிறத இந்த ஒரு வீடியோ பதிவு மூலமாக தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
சொந்தங்களை, இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமாக பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ராமேஸ்வரம் மீனவன். நன்றி.